Kumbakonam town limit மிக அருகில் உங்களுக்கு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது சாந்திபணி வித்யாசிரம் ஸ்கூல் பக்கத்தில் பைபாஸ் ரோடு, மிக பக்கத்தில் ஜிஎஸ்கே ஸ்கூல் எல்லாம் மிக அருகிலே இருக்குங்க. டூ பிஹெச்கே உள்ள வீடு தாங்க இது. பஸ் போகிற ரூட்லேருந்து ஒரு நூறு மீட்டர்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இது தாங்க நம்ம பார்க்க போகிற வீடு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. மொத்தம் முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. பத்து சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பாருங்கள். ஹால் போர்ஷனுங்க இது. ஹால் வந்து நல்ல ஸ்பேசியஸான ஹாலுங்க. சைடில் வந்து கபோர்டு, வென்டிலேஷன் பர்பஸ்க்கு விண்டோஸ் எல்லாமே இருக்குங்க. ஹாலுக்கு ரைட் சைடில் ஒரு விண்டோஸுங்க. இதில் வந்து ஒரு ரூமு, வென்டிலேஷன் பர்பஸ்க்கு எல்லாமே இருக்குது. ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியோட இருக்குங்க. அடுத்து கிச்சனுங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸான கிச்சனுங்க. வாஷ் பேஷன் வசதியோடு இருக்குது உங்களுக்கு. அடுத்து வந்து இன்னொரு ரூமுங்க, வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. அதில் மேரேஜ் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியும் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூம் தாங்க இதில். நல்ல ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அடுத்துக்கு அடுத்தது லெஃப்ட் சைடில் உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களோட வீடும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக விட்டு தருவோம். நன்றி.